ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம அந்த Ezra புஸ்தகத்தை இந்த புஸ்தகம் முழுவதையும் ஒரே நாளில் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த நோட்ஸ் கையில் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த நோட்ஸில் இடையில வந்து எழுதுவதற்கு வசதியாக இடமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்டர்நெட்டில் பார்க்குறவங்க நீங்கள் இது கீழே உள்ள லிங்க்லேருந்து நீங்கள் இந்த நோட்ஸை டவுன்லோட் பண்ணிக்கலாம். முதலாவது இந்த Ezra புஸ்தகம் எதற்காக நம்ம படிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரோமர் 15வது அதிகாரம் 4வது வசனம் என்ன சொல்கிறது? இதற்கு முன்னாடி நடந்தவைகள் எல்லாம் நமக்கு சிருஷ்டாந்தங்களாய் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. அதன் மூலமாய் நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய மக்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையினால நம்ம இந்த Ezra புஸ்தகத்தை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். சிலர் இந்த தானியேல் வேத புஸ்தகம் படிப்பில் நீங்கள் உள்ளவங்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் இன்டர்நெட்டில் நம்மளுடைய தானியேல் புஸ்தகத்தை குறித்து அந்த bible study இருக்கிறது. தானியேல் புஸ்தகம் வந்து முதலாவது இதனுடைய ஆரம்பம் என்னென்னா, தானியேல் வந்து இஸ்ரவேல் தேச மக்கள் 70 வருஷம் அவர்கள் அடிமைத்தனத்தில் பாபிலோனில் இருக்கு அந்த நிறைவேறக்கூடிய காலத்தை உணர்ந்து அவர் ஜெபிக்கும் போது ஆண்டவர் 70 வருஷம் முடிந்து போய்விட்டது, இனி போய் நீங்கள் ஆலயத்தை கட்டி அங்கு பட்டணத்தை கட்டி நீங்கள் இது பண்ண வேண்டும் என்ற ஒரு வெளிப்பாடை கொடுக்குறாரு. அதற்கு பின்பாக தரியு ராஜா வந்து அங்கே அவர்களுக்கு அரசாணை கொடுத்து அவர்கள் மக்கள் திரும்பி போவதற்கு கொடுக்கிறார். அப்போ எஸ்ரானுடைய புஸ்தகத்தில் முதலாவதாக வரக்கூடிய காரியம் என்னவென்றால், அடிமைத்தனத்தில் இருக்கக்கூடிய பாபிலோனில் அடிமைத்தனத்தில் இருக்கக்கூடிய மக்கள் மீண்டுமாய் இஸ்ரவேல் தேசத்திற்கு வந்து எப்படி அவர்கள் அங்கு ஆலயத்தை கட்டுகிறார்கள், அதற்கு பின்பாக நெகேமியா மூலமாக வரக்கூடிய மக்கள் எப்படி அவர்கள் மதில் சுவர்களை கட்டுகிறார்கள் என்பதை குறித்து தான் இந்த பாடம் இருக்கிறது. இதில் Ezra புஸ்தகத்தில் பார்த்தீங்கன்னா 2 முறை அவர்கள் திரும்ப வருகிறார்கள். மூன்றாவது முறை தான் நெகேமியா மூலமாக திரும்ப வருகிறார்கள். கர்த்தருக்கு சித்தமானால் அடுத்த முறை நம்ம பார்க்கும்போது நெகேமியா புஸ்தகம் பார்த்தால் நமக்கு இது ஒன்றின் மேல் ஒன்றாக புரிந்து கொள்வதற்கு வசதியாக இருக்கும். இந்த Ezra புஸ்தகத்தை எழுதியதை குறித்து சொல்லும்போது நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த புஸ்தகத்தை Ezra எழுதலை அப்படின்னு சொல்லி. ஆனால் Ezra, ஏன்னா இந்த புஸ்தகத்தினுடைய கால அளவு பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 100 ஆண்டுகளுக்கு உள்ள காலங்களை குறித்து இந்த Ezra புஸ்தகம் குறிக்கிறது. ஆனால் இது Ezra தான் எழுதினாருங்கிறதுக்கு நீங்கள் பின்னாடி பார்க்கும்போது தெரியும். 7வது அதிகாரத்தில் தான் Ezra முதல் முதலாக வருவார். அது வரைக்கும் ஜெருபபேல் என்று சொல்லக்கூடிய ஜெருபபேல் மூலமாய் நடக்கக்கூடிய காரியங்களை குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். Ezra என்பதற்கு அர்த்தம் என்னால் உதவி, ஹெல்ப், கர்த்தரிடமிருந்து வருகிற உதவி என்பதான பொருள். இவர் யார் என்றால் ஆரோனின் வம்ச வழியில் வந்த ஒரு ஸ்கிரைப் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆள். இவர் என்னன்னா, இந்த ஆண்டவருடைய நியாயப்பிரமாணங்களை ஒருவர் சொல்ல சொல்ல எழுதக்கூடியவர் தான் அந்த ஸ்கிரைப்னு சொல்லக்கூடியவங்க. அது வழியாக வந்தவர் தான் இவர். இவர் வந்து ஆரோனுடைய வம்ச வழியில் வந்தவங்க. இவர் எழுதும்போது கிட்டத்தட்ட 460 கிறிஸ்துவுக்கு முன்பாக 460 வருடங்களுக்கு முன்பாக அவர் எழுதியதாக காணப்படுகிறது. முதலாவது நீங்கள் இந்த உங்களுடைய நோட்ஸில் பார்த்தீங்கன்னா டைம் ஸ்கேல் கொடுத்துருக்குறோம். அதாவது எந்த காலகட்டத்தில் எப்போ நடந்தது என்பதை குறித்து. முதலாவது கோரஸ் சைரஸ் என்று சொல்லக்கூடிய ராஜாவினுடைய காலத்திலிருந்து 539லிருந்து 529வது வருஷம் வரைக்கும் இவர் என்ன பண்ணுறாரு, Ezra புஸ்தகம் 1வது அதிகாரம் 1வது வசனத்திலிருந்து எப்படி கோரேஸ் வந்து பாபிலோனை கைப்பற்றி பெர்சியாவை வந்து உலக பேரரசாக மாற்றி அதன் மூலமாய் அவர் வந்து பெர்சியர்களுடைய ஆதிக்கத்தை கொண்டு வந்து அதன் மூலமாய் தானியேல் சொன்ன தீர்க்க தரிசனத்தின் மூலமாய் அவர் எப்படி இந்த பட்டணத்தை கட்டுவது, இந்த ஆலயத்தை கட்டுவது என்பதற்காக முதலாவது கொடுக்கக்கூடிய காரியம். இதில் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கோரேஸ் வந்து எப்படி வந்து இந்த ஆலயத்தை எடுத்து கட்டுவது என்பதை குறித்து முதலாவது அதிகாரத்தில் முதல் 4 வசனங்களில் பார்க்குறோம். இது வந்து கோரேசனுடைய காலத்துக்கு 200 வருஷங்களுக்கு முன்பாகவே ஆண்டவர் ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாய் தீர்க்க தரிசனமாய் கூறிய காரியங்கள். நீங்கள் இதற்கு தான் அந்த தானியேல் புஸ்தகத்தினுடைய வேத படிப்பை நீங்கள் படிக்கணும்னு சொல்லி நம்மளுடைய YouTube வீடியோவிலே இருக்குது. எப்படி வந்து தானியேல் வந்து தானியேல் புஸ்தகம் 5வது அதிகாரம் முடிந்த போது பெல்சசார் என்று சொல்லக்கூடிய அந்த அரசன் வந்து கொல்லப்பட்டது எப்படி, அவன் வந்து அந்த நகரத்திற்கு வரக்கூடிய தண்ணீரை நிறுத்திவிட்டு அவன் அந்த பட்டணத்தை எந்த ஒரு யுத்தமும் இல்லாமல் மேற்கொண்ட பொழுது தானியேல் பெல்சசா அந்த சைரஸ்கிட்ட போய், கோரேஸ் என்று சொல்லக்கூடிய அவன்கிட்ட போய், உன்னை குறித்து ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொன்னார் என்பது நான் ஒரு மிகவும் சுருக்கமாக சொல்லிடுறேன். ஏன்னா இவங்க வந்து என்ன நினைச்சாங்க, பெல்சசார் வந்து தன்னுடைய மக்கள் ஒரு 400 ரூலர்ஸ் எல்லாரையும் அரசாளக்கூடிய எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு அவர் வந்து ஒரு பெரிய பார்ட்டி நடத்தி அதன் மூலமாக நல்லா ஜாலியாக உட்கார்ந்துருக்கும் போது இங்கே கோரேஸ் வந்து வர்றாரு. அவர் என்ன பார்க்குறாரு, அங்கே வந்து இவங்க வந்து இந்த பட்டணத்தை சுற்றி தண்ணீரும் தண்ணீரை சுற்றி அகழியும் அதுக்கு கீழே வந்து உள்ளுக்குள்ள முதலைகளும் இந்த மாதிரி ஒரு இது இருக்கிறதுனால அவங்க வந்து கதவுகளை, இரும்பு கதவுகளை கீழே இறக்கலைன்னா யாருமே உள்ளே போக முடியாது. அதனால இவங்க எல்லாம் என்ன, நம்ம எல்லாம் பாதுகாப்பாக இருக்கோம், சந்தோஷமா இருக்கிறோம், அதனால நம்ம எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லைன்னு. ஆனால் இவன் என்ன பண்ணா, மேலே இருந்து தண்ணீர் வரக்கூடிய அந்த தண்ணீரை நிறுத்துறதுனால தண்ணீர் வத்தி போயிடுச்சு. இவங்க பாதம் வழியாக நடந்து உள்ளே போய் அங்கே இருந்ததுல யாரு ராஜான்னு சொல்லி அந்த ராஜாவை மட்டும் கொன்ற உடனே தானியேல் அங்கிருந்து, தானியேல் இந்த ஏசாயா 44வது அதிகாரம் 26வது வசனத்திலிருந்து பார்த்தீங்கன்னா இருக்கும்.
ஏசாயா 44:26 இந்த வசனங்களை தரியு ராசாட்ட போய் தானியேல் சொல்லக்கூடிய காரியம் என்ன சொல்றாரு? நான் என் ஊழியக்காரரின் வார்த்தையை நிலைப்படுத்தி என் ஸ்தானாதிபதிகளின் ஆலோசனையை நிறைவேற்றி குடியேறுவாய் என்று எருசலேமுக்கும் கட்டப்படுவீர்கள் என்று யூதாவின் பட்டணங்களுக்கும் சொல்லி அவைகளின் பாழான ஸ்தலங்களை எடுப்பவர். நான் ஆழத்தை நோக்கி வற்றிப்போ என்றும் உன் நதிகளை வெட்டாந்தரையாக்குவேன் என்றும் சொல்லுகிறார் கோரேசை குறித்து. ஏன்னா 200 வருஷத்துக்கு முன்னாடி கோரேசு பிறப்பதற்கு முன்பாகவே, அதாவது பாபிலோனியர்களின் ஆதிக்கம் வருவதற்கு முன்பாக, பாபிலோனியர்கள் வந்து இஸ்ரவேல் தேசத்தை பிடித்து, ஏன்னா 70 வருஷம்தான் அவங்க அரசாட்சி பண்ணாங்க. நீங்கள் இந்த தானியேல் புஸ்தகத்தை மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் தானியேல் புஸ்தகத்தை எடுத்து வாசித்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பைபிள் ஸ்டடி தெளிவாக விளக்கியிருக்கோம். எப்படி 10 கோத்திரம் யூதாவில் உள்ள 10 கோத்திரம் தனியாக, 2 கோத்திரம் தனியாக இருந்தது. அந்த 10 கோத்திரங்களை அசிரியர்கள் வந்து எடுத்து ஆண்டாங்க. அவங்க தான் முதல்ல அடிமைத்தனத்துக்கு கொண்டு போனாங்க. அப்போ வந்து ஏமோஸ் தீர்க்கதரிசி, ஏசாயா தீர்க்கதரிசி எல்லாம் வந்து என்ன சொன்னாங்க, நீங்கள் மனம் திரும்புங்க, இல்லைன்னா உங்களையும் பாபிலோனியர்கள் வந்து எடுத்து கொண்டு போயிடுவாங்கன்னு அப்போ தான் தீர்க்க தரிசனம் உரைத்தாங்க. ஆனால் இவங்க கேட்கவே இல்லை. அதனால பாபிலோனியர்கள் வந்து, பாபிலோனியர்கள் என்று சொல்லக்கூடியவங்க வந்து அவங்க 70 வருஷம் மொத்தத்தையும் அரசாண்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பாபிலோனியர்களை கொல்லக்கூடிய மீதிய பெர்சிய ராஜா, இவன் பெர்சிய ராஜா கோரேசு, இவன் வந்து எடுப்பான்னு சொல்லி 200 வருஷங்களுக்கு முன்பாக ஏசாயா தீர்க்கதரிசி கோரேசு என்ற பேரை சொல்லி எழுதி வைத்தான். அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, கோரேசு ராஜாவுக்கு பெரிய அதிர்ச்சி. 200 வருஷங்களுக்கு முன்பாக தேவனுடைய புஸ்தகத்துல தேவன் என்னை பற்றி என்ன சொல்லி இருக்கிறாரு? ஏன்னா இவன் என்ன நினைச்சான், நான் வந்து நதியை கட் பண்ணி தண்ணியெல்லாம் வெட்டாந்தரையாக்கிட்டு நான் உள்ள வந்துட்டேன்னு சொன்ன மாத்திரத்துல அவன் வந்து வெற்றி அடைஞ்சு வந்த உடனே அவன் வந்து ஏசாயா தீர்க்கதரிசி சொல்றான், நீ பெரிய புத்திசாலி நினைச்சுக்கிட்டு இருக்க, ஆண்டவர் சொல்றாரு பாரு, நீ வெட்டாந்தரையாகும்ப நதிகளை வற்றிப்போன்னு சொல்லுவேன், நான் சொல்லுவேன். ஏன்னா உன்னை குறித்து என்ன சொல்றாரு, கோரேசை குறித்து, அவன் என் மேய்ப்பன். யாரு? அவனுக்கு ஆண்டவரை தெரியாது. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அவன் என் மேய்ப்பன், அவன் எருசலேமை நோக்கி நீ கட்டப்படு என்றும் தேவாலயத்தை நோக்கி நீ அஸ்திபாரப்படும் என்று சொல்லி எனக்கு பிரியமானதையெல்லாம் நிறைவேற்றுவான் என்று சொல்லுகிறவர் தான். இப்ப என்ன சொல்றாரு ஆண்டவர்? சொல்றாரு, அவன் தான் சொல்லுவான், நீ எருசலேமை எடுத்து கட்டப்பட வேண்டும் என்று சொல்லுவான், அதன் மூலமா கட்டப்படும் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதுல முதலாவது வசனம் பாருங்க, 45வது அதிகாரத்துல இது தொடர்ச்சியாக உள்ளது. கர்த்தராகிய நான் அபிஷேகம் பண்ணின கோரேசுக்கு, யாரு? ஆண்டவர் அபிஷேகம் பண்ணார், அதனாலதான் கோரேசால அதை எடுக்க முடிஞ்சது. அவனுக்கு முன்பாக ஜாதிகளை கீழ்ப்படுத்தி ராஜாக்களின் இடைக்கட்டுகளை அவிழ்க்கும்படிக்கும் அவனுக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாதிருக்க கதவுகளை திறந்து வைக்கும்படிக்கு அவனை பார்த்து அவன் வலதுகையை பிடித்து கொண்டு அவனுக்கு சொல்லுகிறதாவது, நான் உனக்கு முன்னே போய் கோணலானை செவ்வையாக்குவேன். உன்னை பேர் சொல்லி அழைக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் தானே, கர்த்தர் நான் தானே என்று நீ அறியும்படிக்கு. என்ன எதற்காக இதை செய்கிறேன்? நான் தான் எல்லாவற்றிற்கும் கர்த்தர் என்று நீ அறிய வேண்டும் என்பதற்காக இதை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெண்கல கதவுகளை உடைத்து, இது நிறைய இடத்துல நம்ம சும்மா அதை போட்டு அடித்து எல்லாருக்கும் வாக்குத்தத்தம் அடி வெண்கல கதவுகளை உடைத்து, அது யாருக்கு சொன்னதுன்னா கோரேசுக்கு சொன்னது. வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பால்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன். நான் என் தாசனாகிய யாக்கோபின் நிமித்தமும் நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலின் நிமித்தமும் நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்து நீ என்னை அறியாதிருந்தும் உனக்கு நாமம் தரித்தேன். உனக்கு என்னைய தெரியாது, ஆனா நான் தான் உனக்கு பேர் வச்சேன். எவ்வளவு தெளிவான தீர்க்க தரிசனம் பாருங்க. உனக்கு கோரேசுன்னு பேர் வச்சதே நான் தான். உனக்கு என்னைய தெரியாது, ஆனா எனக்கு உன்னைய தெரியும், நான் தான் உனக்கு பேர் வச்சேன் அப்படின்னு சொல்லக்கூடியதா ஆண்டவர் அழகா சொன்னதுனால அடுத்த 5வது வசனம் பாருங்க. நானே கர்த்தர், வேறொருவர் இல்லை, என்னை தவிர தேவன் ஒருவரும் இல்லை. இதற்கு அப்புறம்தான் கோரேஸ் என்ன பண்றான், நீங்க போய் எருசலேமுக்கு திரும்ப போங்க, அங்க தேவாலயத்தை எடுத்து கட்டுங்கள் என்று அவன் இஸ்ரவேல் தேச மக்களுக்கு சொல்றான். இது நடந்தது எப்ப? 539வது வருஷத்துக்கு அப்புறம். எஸ்ரால முதல் 6 அதிகாரங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, செருபாபேலின் தலைமையின் கீழ் 49,897 யூதர் மறுபடியும் திரும்ப வருகிறார்கள். செருபாபேல், கோரேஸ், தரியு தலைமையிலான ஆட்சி பிரதிநிதிகள் பாபிலோனிலிருந்து இஸ்ரேலுக்கு வருவதற்கு ஏறக்குறைய 4 மாதம் பயணமாக இருக்கும். இதுல யோசுவா பிரதான ஆசாரியனாக இருந்து அவன் வந்தான். இது வேற யோசுவா, ஏன்னா நிறைய பேருக்கு யோசுவான்னு பேர் உண்டு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கும் எபிரேய மொழியில யோசுவா, யெஷுவா, யாஷு மஷி, அதனால என்ன யோசுவானா என்ன ரட்சிக்கக்கூடியவர்னு சொல்லக்கூடியதா. ஸோ அதனால நீங்க குழம்பிடாதீங்க. இது ஒரு இன்னொரு யோசுவா. ஆனா இவன் யாரு? பிரதான ஆசாரியன். நீங்க இந்த பிரதான ஆசாரியனை ஞாபகம் வச்சுக்கோங்க. இவரும் முதல் பயணத்தில் வரக்கூடியவர். ஏன்னா இதை குறித்து பின்னாடி பார்க்கும்போது தெரியும்.
இவங்க 7வது மாதத்தில் வந்து இவங்க திரும்பி வந்ததுக்கப்புறம் 7வது மாதத்தில் ஒரு பலிபீடத்தை கட்டி சர்வாங்கன தகப்பணியை செலுத்துகிறார்கள். ஆலய கட்டிடம் வேலைகள் தொடங்கப்பட்ட பின்பு 5வது அதிகாரம் 6வது அதிகாரத்தில் நிறுத்தி வைக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் அகாசுரஸ் 529வது வருஷம் இல்லைன்னா அர்த்தசாஸ்திரான்னு சொல்கிறவர் கட்டுமான பணிகளை நிறுத்துறாரு. அதுக்கப்புறம் 520வது வருஷத்தில் மறுபடியும் ஆகாய் வந்து அழைப்பு கொடுக்கிறார். கட்டிட பணிகள் நிறுத்தி வைக்கப்பட்ட பின்பு ஆகாய் அழைப்பு கொடுக்கிறார். அதுக்கப்புறம் 6வது மாதம் வேலைகள் ஆரம்பமாகுது. 7வது மாதம் 2வது அழைப்பு கொடுக்கிறார் ஆகாய். 8வது மாதம் சகரியா வந்து அதை திறப்பு விழாவை, அந்த ஆலயத்தினுடைய திறப்பு விழாவை குறித்து பார்க்கிறோம். 9வது மாதம் 3வது 4வது அழைப்பு. 11வது மாதம் சகரியாவின் தீர்க்க தரிசனங்களை பார்க்கிறோம். 9வது மாதம் மறுபடியும் சகரியாவினுடைய தரிசனங்களை குறித்து பார்க்கிறோம். இதில் என்னன்னா ஆகாய் கொஞ்சம் வயசானவராக இருந்தார். ஆனால் சகரியா வந்து என்னன்னா கொஞ்சம் இள வயது தீர்க்கதரிசி. ஏன்னா இந்த ஆலயம் கட்டி முடிக்கப்பட்டதுக்கப்புறம் ரொம்ப காலம் இருந்து சகரியா அந்த தேவாலயத்தில் இருந்து தீர்க்க தரிசனம் உரைத்த காரியங்களை நம்ம சகரியா புஸ்தகம் பார்க்கும்போது பார்க்க முடியும். ஏன்னா அவர் ரொம்ப நாள் இருந்தார். அதுக்கப்புறமும் இந்த இந்த ஏன்னா இந்த கட்டுமான பணிகள் 520 வரும்போது அவர் சகாரியா வந்து தீர்க்க தரிசனம் சொல்லும்போது ரொம்ப இளம் வயது தீர்க்கதரிசி. ஏன்னா அதுக்கப்புறம் ஒரு கிட்டத்தட்ட ஏறக்குறைய ஒரு 80 வருஷங்களுக்கு மேலே அவர் இருந்திருக்கிறத நம்ம காண முடிகிறது. 515வது வருஷம் 12வது மாதம் 3வது நாள் வந்து ஆலய வேலை நிறைவு பெறுகிறது. நீங்கள் இது பார்த்துக்கோங்க, 537 வர்றாங்க, 515 வேலை முடிந்து போகிறது. அதுக்கப்புறம் முதலாவது மாதம் பஸ்கா பண்டிகை முதன் முதலாக அனுசரிக்கிறார்கள். அதற்கப்புறம் மறுபடியும் அகாசுரஸ் என்று சொல்லக்கூடிய மனிதருக்கு அவருக்கு இதுக்காக கிரேக்கருக்காக உத்தம். இங்கே தான் வந்து எஸ்தருடைய புஸ்தகத்தை நம்ம பார்க்க முடியும். இந்த காலகட்டங்களில் தான் இந்த எஸ்தருடைய புஸ்தகங்களை, எஸ்தருடைய புஸ்தகம் அங்கே எப்படி அவ வந்து எஸ்தர் வந்து யூதகுல மக்களை காப்பாற்றி அவங்கள வெளியே கொண்டு வர்றா அப்படிங்கக்கூடிய காரியம் இங்கே தான் பார்க்கிறோம். அடுத்து எஸ்தருடைய வளர்ப்பு மகன் தான் அர்த்தசாஸ்தர் 1. அவர் தான் வந்து மறுபடியும் ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று கட்டளை பிறப்பித்து அதற்கப்புறம் எஸ்ராவினுடைய தலைமையில் மறுபடியும் இரண்டாம் வருகை தொடங்குகிறது. முதலாவது வருகை ஜெருபபேலின் தலைமையின் கீழே 49,897 பேர் வர்றாங்க. ரெண்டாவதாக எஸ்ராவினுடைய தலைமையில் 1750 பேர் வருவாங்க. 1754 பேர் வர்றாங்க. இவங்க எதுக்காக வர்றாங்க? ஆராதனையை நிலைநிறுத்தி யூதர் அல்லாதவருடைய கலப்பு திருமணத்தை சரி பண்ணி அவர்கள் எல்லாரும் மறுபடியும் தேவனை நோக்கி பார்த்து தேவனோடு இசைந்து வாழ வேண்டும் என்பதற்காக வருகிறார்கள்.
இதில் என்ன ஒரு இது பார்த்தீங்கன்னா, 80 வருடங்களுக்கு பின்பு Ezra தலைமையில் திரும்பி வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, Ezra வந்து மக்களை ஆண்டவரோடு ஆண்டவருக்காய் ஒரு வைராக்கியமாய் வாழ வேண்டும் என்று மக்களுக்கு ஒரு புத்துணர்வை கொடுத்து மக்களுக்கு தேவனோடு இசைப்பட்டு வாழக்கூடிய ஒரு காரியத்தை இங்கு Ezra மூலமாக தேவன் செய்கிறார். இதற்கு அப்புறம்தான் என்ன நடக்குது, ஒரு 13 வருஷம் ஒரு இடைவெளி இருக்கு. அதுக்கப்புறம்தான் யார் வர்றா, நெகேமியா திரும்ப வருகிறார். அவர் தான் மூன்றாவது கடைசியாக வரக்கூடிய வருகை. நெகேமியா வந்து என்ன பண்றாரு, முதல்ல ஆலயம் கட்டப்பட்டு விட்டது. இப்பொழுது நெகேமியா என்ன பண்றாரு, சுவரை கட்ட சொல்லி சுவர் நகரத்தை சுற்றி மதில் சுவர் கட்டுகிறது. ஏன்னா மதில் இல்லாத பட்டணம் பழைய ஏற்பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒன்றும் இல்லாமல் போய்விடும், அது வந்து அழிவுக்குள்ள போய்விடும். அதுக்காக தான் அடுத்து நெகேமியா வருகிறார். இதுக்கு அப்புறம்தான் வந்து என்ன நடக்குது, மல்கியா தீர்க்கதரிசியினுடைய காலம் வருகிறது. இந்த மல்கியா தீர்க்கதரிசி வந்து எப்போ 432வது வருஷத்துல மல்கியா தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். சரியா? இப்போ இதில் நீங்கள் இந்த மூன்றாவது பக்கத்தில் ஒரு டேபிள் போட்டிருக்கு. அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக ஒரு காலம் புரியும். இது என்ன நடந்ததுங்கிறத ஓவராலாக சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. ஏன்னா நம்ம இது டீட்டெயிலாக போகிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய பிக்சர், ஒரு பிக் பிக்சர் என்ன நடந்தது அப்படிங்கிறத குறித்து தான் சொன்னோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 538லிருந்து 515 வரைக்கும் உள்ள ஆண்டுகள் தான் Ezra புஸ்தகம் 1லிருந்து 6வது அதிகாரம் வரைக்கும். அது யாரோட தலைமையின் கீழே வந்தது, ஜெருபபேலனுடைய தலைமையின் கீழே அது நடைபெற்றது. அதில் தான் அவன் வந்தான். அது அந்த இதை குறித்து சொல்லக்கூடியதான் 1லிருந்து 6வது அதிகாரம் வரைக்கும். அதில் என்னன்னா பாபிலோனிலிருந்து இஸ்ரேலர் வரக்கூடிய முதலாவது வருகை. அதுக்கப்புறம் இவங்க வந்து இவங்களோட இந்த ஆலயத்தை கட்டி இந்த ஆலயம் முறைவனதுக்கு அப்புறம் 58 வருஷங்கள் ஒரு கேப். எப்படி 58 வருஷம் யாரும் எதையுமே கண்டுக்காம அவங்க பாட்டுக்கு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் 457வது வருஷம் Ezra அங்கிருந்து மறுபடியும் திரும்ப வருகிறார். அவர் வரும்போது 1754 பேரை கொண்டு வருகிறார். மறுபடியும் ஒரு 13 வருஷத்துக்கு அப்புறம்தான் நெகேமியா வருகிறார். அவர் வந்ததுக்கு அப்புறம்தான் சுவரை கட்டுகிறார். இதில் என்ன ஒரு முக்கியமான காரியம் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஏன்னா அந்த ஆலயம் கட்ட வேண்டும் என்று ஆணை பிறப்பிக்கப்படுகிறது, கட்டடம் நிறுத்தப்படுகிறது, மறுபடியும் ஆணை வருகிறது, மறுபடியும் கட்டுறாங்க. ஆனால் இடையில மக்கள் விட்டுறாங்க. அதுக்கப்புறம் ஆலயம் கட்டப்பட்டதுக்கு பின்பு மறுபடியும் ஒரு 13 வருஷத்துக்கு அப்புறம் என்ன நடக்குது? மக்கள் நெகேமியா தலைமையில் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க? மதில் சுவரை கட்டி அதுக்கப்புறம் மக்கள் வந்து இருக்கிறாங்க. இப்போ மதில் சுவரெல்லாம் கட்டி எல்லாம் வந்ததுக்கப்புறம் அவங்களுக்குன்னு ஒரு ஆலயம் இருக்குது, அவங்களுக்குன்னு ஒரு மதில் சுவர் இருக்குது, அவங்க பாதுகாப்பான இடத்துல இருக்கிறாங்க. ஆனால் என்ன பண்ணிட்டாங்க? ஆண்டவரை மறந்து போய்விட்டார்கள். அதுதான் மல்கியா தீர்க்கதரிசியினுடைய புஸ்தகம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நம்ம மல்கியா புஸ்தகம் பார்க்கும்போது எப்படி ஒரு ஆலயம் வந்து அலங்கம் வந்து எல்லாம் வந்ததுக்கப்புறம் ஆண்டவரை மக்கள் மறந்து போனதுக்கப்புறம் ஆண்டவர் வந்து சொல்றாரு, நீங்கள் வந்து மனம் திரும்பலைன்னா கடைசி நாளில் ஆண்டவர் வந்து மறுபடியும் எலைஜாவை திரும்ப அனுப்புவார் என்று சொல்லக்கூடியதாய் அவர் சொல்லக்கூடிய காரியத்தை நம்ம பார்க்கிறோம். சரியா? இப்போ Ezra புஸ்தகத்தினுடைய காரியங்களில் ஒரு அதிகாரம் வைஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா, முதலாவது அதிகாரம் எஸ்ராவினுடைய முதலாவது அதிகாரம் கோரேசுனுடைய ஆணை, அவன் என்ன செய்ய சொல்லி சொன்னான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆணை. ரெண்டாவது அதிகாரம் என்ன? அவர்கள் வந்து பாபிலோனிலிருந்து யூதகுல மக்கள் திரும்பி வருவதை குறித்து சொல்லக்கூடியதான் இரண்டாவது அதிகாரம். மூன்றாவது அதிகாரம் என்ன? ஆலய வேலை தொடங்கப்படுவதை குறித்து சொல்லுகிறது. நான்காவது அதிகாரம் என்ன? ஆலயம் வேலை தடைபடுவதை குறித்து சொல்கிறது. அடுத்த ஐந்தாவது அதிகாரம் என்ன? கோரேசுவின் தத்தனாயினுடைய கடிதம், அவன் எதுக்கு அதை நிறுத்த சொன்னான்னு சொல்லக்கூடியது. அடுத்து கோரேசின் ஆணையும் வேலைகள் மறுபடியும் தொடங்கக்கூடிய காரியம். அடுத்து ஆலய வேலை பூர்த்தியும் பர்ணிப்பும் வந்து கடைசி ஆறாவது அதிகாரத்தில் கடைசியில் பார்க்கலாம். அடுத்து ஏழாவது அதிகாரம் என்னன்னா Ezra எருசலேமுக்கு பயணப்பட்டு வரக்கூடியதை காட்டுகிறது. அடுத்து எட்டாவது அதிகாரம் குடும்பங்கள் எஸ்ராவோட எருசலேமுக்கு திரும்பி வரக்கூடியதை பார்க்கிறோம். ஒன்பதாவது அதிகாரமும் 10வது அதிகாரமும் எஸ்ராவினுடைய சீர்திருத்தங்கள், ஆண்டவருடைய வார்த்தையின்படி மக்கள் எப்படி வாழ வேண்டும், அவர்கள் எப்படி செய்ய வேண்டும் என்பதை குறித்து சொல்லுகிறது. இந்த 10வது அதிகாரம் எப்படி அவர்கள் வந்து அந்நிய மக்களை திருமணம் செய்திருந்தார்கள், அதன் மூலமாய் அவர்கள் எப்படி தேவனை துக்கப்படுத்தி தேவனை விட்டு தூரம் போய்விட்டார்கள் என்று சொல்லக்கூடியதாய். இப்போ நீங்கள் ஒரு பெரிய படம் என்னன்னா, இது எதுக்காக இந்த ஒரு முன்னுரை வந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன்னா உங்களுக்கு தெரியணும். ஏன்னா இஸ்ரவேல் தேச மக்கள் பாபிலோனியர்களுடையால அடித்து நொறுக்கப்பட்டு சிறைபிடிக்கப்பட்டு பாபிலோன் தேசத்துக்கு கொண்டு போகப்பட்டு விட்டார்கள். இங்கு அவர்களுக்கு ஒரு தேவாலயமும் கிடையாது, இங்கு அவர்களுக்கு ஒரு நகரமும் கிடையாது, ஒரு பட்டணமும் கிடையாது, எல்லாம் அழிக்கப்பட்டு விட்டது. ஊர்ல விட்டுட்டு போனது பூரா யாரு?
நடக்க முடியாத நலிந்து போன ஒன்றுக்கும் உபயோகப்படாத ஆட்கள் மாத்திரம்தான் எருசலேம் பட்டணத்தை விட்டுட்டு மீதி எல்லாரையும் அடித்து 3 முறை அவர்கள் எருசலேம் பட்டணத்தை இது பண்ணி அவங்க மொத்தத்தையும் தரைமட்டமாக ஆக்கி விட்டு எல்லாரையும் பாபிலோனுக்கு கொண்டு போயிட்டாங்க. ஆண்டவர் முன்னாடி சொன்ன தீர்க்க தரிசனத்தை போல இங்கேயும் வந்து அவர்கள் அழித்து விட்டார்கள். எல்லாவற்றையும் அழித்து விட்டு அவங்க இவங்களை சிறைப்பிடித்து கொண்டு போயிட்டாங்க. இங்க சிறைப்பிடித்து போன இடத்துல 70 வருஷம் அவங்க என்ன பண்ணாங்க, அங்க 70 வருஷம் அடிமைத்தனத்துல இதுல இருந்தாங்க. ஆனா என்ன, முன்னாடி இருந்த அடிமைத்தனம் போல இல்ல, இங்க அவர்கள் பாபிலோனியர்களை போல வாழ்வதற்கு ஒரு அனுமதி கொடுக்கப்பட்டது. அதனால என்ன பண்ணாங்க, அங்க போய் இருந்து அவங்க நல்லா கல்யாணம் பண்ணி பிள்ளை பெற்று குடும்பம் நடத்தி பிஸ்னஸ் பண்ணி எல்லாம் பண்ணி அவங்க நல்லா சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும், யூதர்களை மாதிரி பிஸ்னஸ்ல கில்லாடிங்க யாருமே கிடையாது. இன்றைக்கும் சரி. ஒரு பெரிய ஜோக் சொல்லுவாங்க. ஒரு ரெண்டு பெரிய ஒரு யூதர் வந்து நியூயார்க்கில் வந்து ஒரு கடை வச்சிருந்தாராம், சின்ன கடை. இந்த பக்கம் ஒரு பெரிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்டிட்டானா. அப்போ ஒரு கொஞ்சம் பிஸ்னஸ் பாதிக்கப்பட்டதான். இந்த பக்கமும் இன்னொரு பெரிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் வந்துருச்சான். ஐயோ, ரெண்டு பக்கம் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் என்ன பண்ணுறதுன்னே தெரியல, ரெண்டும் பெரிய இதாக இருந்துச்சான். அப்போ ஒரு கடைக்கு என்ன வச்சாராம், பேர் என்ட்ரன்ஸ்னு வச்சுட்டாராம். அந்த மாதிரி இவங்க வந்து பிஸ்னஸ் பண்ணுறதுல பயங்கரமான கில்லாடிங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, அங்கே இருந்து, ஏன்னா பாபிலோன்ங்கிறது வந்து உலகத்தில் வந்து ஒரு பெரிய ஒரு பட்டணமாக நல்ல பிஸ்னஸில், அதாவது அதான் இன்றைக்கு நம்ம லண்டனு இல்லை நியூயார்க்கு அந்த மாதிரி சொல்லக்கூடிய அளவுக்கு உலகத்தினுடைய பொருளாதாரத்தினுடைய தலைமை பீடம் போல இருந்தது. இப்போ எல்லாம் அங்கே செட்டில் ஆயிட்டாங்க. ஆனால் செட்டில் ஆன மக்கள் இங்கே திரும்ப வரணும், எருசலேமை குறித்து கவலை வரணும். ஆனால் வரல. நல்லா கவனிங்க, தன் பட்டண 70 வருஷம் என்ன, அதனால தான் நான் தானியேல் புஸ்தகத்தை வாசிங்கன்னு சொன்னேன். தானியேல் ஒரு ஆளுக்கு தான் அந்த அக்கறை இருந்தது. ஆண்டவரே எங்களுடைய காரியங்களை குறித்து நீங்க சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்ப ஆண்டவர் வந்து அவனுக்கு காட்டி கொடுத்ததுன்னு எரேமியா தீர்க்க தரிசனம், எரேமியா தீர்க்க தரிசனுடைய புஸ்தகம் 27வது அதிகாரத்தை தான் காட்டினார். அதுல தான் காட்டினார் எப்படி அவங்க வந்து எவ்வளவு வருஷம் அங்க 70 வருஷம் அடிமைத்தனத்துல இருக்கணும், இப்ப 70 வருஷம் நிறைவேறிடுச்சே, நமக்கு என்ன ஆக போகுதுன்னு சொல்லி அதை குறித்து அவர் கஷ்டப்பட்டு ஜெபம் பண்ணி ஆண்டவரே இதை குறித்து எனக்கு ஒரு வெளிப்பாடு வேணும்னு கேட்கும் போதுதான் ஆண்டவர் எப்படி அவர்களை மீண்டுமாய் கொண்டு போய் நிலைநிறுத்த போகிறார் என்பதை குறித்து சொன்னார். ஆனா வந்தவங்களுடைய கணக்கு இருக்கு, அது எதுக்குங்கிறத சொல்லி கொடுக்குறேன். என்ன வந்து அவர்கள் என்ன செய்தார் என்பதைத்தான் நம்ம பார்க்க போறோம். இது ஏன் நமக்கு முக்கியம் அப்படின்னு சொல்றதும் உங்களுக்கு இந்த bible study படிக்கும்போது புரியும். ஏன்னா ஆண்டவர் வந்து பழைய ஏற்பாட்டில் உள்ள ஏறக்குறைய 24 புஸ்தகங்களில் உள்ள காரியங்களை குறித்து அவர் வந்து சொல்றார். ஏசாயா தீர்க்கதரிசியை கோட் பண்ணி சொல்றாரு, மல்கியா தீர்க்கதரிசியை குறித்து சொல்றாரு. ஆனால் ஒரு 5 புஸ்தகங்களை குறித்து சொல்லவே இல்லை. 5 புஸ்தகங்கள் பழைய ஏற்பாட்டில் உள்ள ஒரு 5 புஸ்தகங்களை குறித்து சொல்லலை. அது என்னன்னா, அதில் இந்த புஸ்தகமும் ஒரு புஸ்தகம். அவர் எஸ்ராலேருந்து ஒன்றுமே சொல்லலை, நெகமையாலேருந்து ஒன்றுமே சொல்லலை, எஸ்ராலேருந்து ஒன்றும் சொல்லலை, அதே போல் எஸ்தர்லேருந்து ஒன்றும் சொல்லலை, உன்னத பாட்டிலேருந்து ஒன்றும் சொல்லலை. ஏன் அப்படி இருக்கும்? அதனால நிறைய பேர் வந்து இதெல்லாம் நமக்கு தேவையில்லை, இயேசு கிறிஸ்துவே சொல்லலைன்னு சொன்னாங்க. ஆனால் இதில் வந்து மிகப்பெரிய பொருள் அடங்கி இருப்பதை நம்ம உணர முடியும். அப்போ இந்த புஸ்தகத்தை நம்ம எப்படி பார்க்க போறோம்னா 4 விதமாக பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம வரிக்கு வரி பார்க்க முடியாது, ஒரே நாளில் இந்த ஒரு புஸ்தகங்கிறதுனால நம்ம வந்து இந்த புஸ்தகத்தை 4 தலைப்பின் கீழே தான் பார்க்க போகிறோம். முதலாவது தலைப்பு என்ன பார்க்க போறோம்னா, செருபாபேலின் தலைமையின் கீழ் முதல் வருகையும் ஆலயம் புதுப்பிக்கப்படுதலும். அது வந்து முதல் 2 அதிகாரங்களை குறித்தது. முதல் 2 அதிகாரத்தில் எப்படி இந்த கட்டளை வருகிறது, அவர்கள் எப்படி வந்து இந்த ஆலயத்தை புதுப்பிக்கிறார்கள் என்பதை குறித்து. அது யாரோட தலைமையின் கீழே? செருபாபேலின் தலைமையின் கீழே. ரெண்டாவது, தேவாலய கட்டுமான பணி அடுத்த ஒரு 4 அதிகாரங்கள்ல இருக்கு. அது ஏறக்குறைய 22 வருடங்கள் ஆனது. முதல்ல ஒரு தடவை நடந்துச்சு, அப்புறம் ஒரு 15 வருஷம் கேப் இருந்துச்சு, மறுபடியும் இது பண்ணி மொத்தமாக 22 வருஷத்துல ஆலயத்தை கட்டினார்கள். அடுத்து மூன்றாவது, எஸ்ராவின் தலைமையில் இரண்டாம் வருகையும் மக்களுடைய புத்துணர்ச்சியும் மறுமலர்ச்சியும் எப்படி ஆண்டவருக்காய் காரியம் செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய காரியம். நான்காவதாக, மக்களை மறுபடியுமாய் ஆண்டவரோடு எடுத்து அவர்களோடு ஒரு உறவில் கொண்டு வரக்கூடிய ஒரு காரியம். இந்த 4 விதமாகத்தான் பார்க்க போறோம். இந்த 4 விதத்துல நம்மளுடைய இந்த மொத்த புஸ்தகத்தை நம்ம புரிஞ்சு கொள்ள முடியும். செருபாபேலின் தலைமையின் கீழ் வரக்கூடிய 2 பேர், ரெண்டு அதிகாரம் வந்து அவங்க வந்து எவ்வளவு பேர் வந்தாங்க, அவங்க எப்படி ஆலயத்தை புதுப்பித்தாங்க, அடுத்து ஒரு 22 வருஷத்துல எப்படி அந்த ஆலயத்தை கட்டி முடித்தார்கள், அதற்கு என்னென்ன தடைகள் வந்ததுங்கிறது அடுத்த 4 அதிகாரம். அதுக்கப்புறம் Ezra தலைமையிலிருந்து வரக்கூடிய மக்கள், அது என்ன ஒரு முக்கியத்துவம், எப்படி வந்தாங்க, அவங்க வந்து என்ன செஞ்சாங்க. அடுத்ததா என்ன, எப்படி மக்கள் தேவனோடு இசைக்கப்பட்டார்கள் என்பது. ஸோ இப்படித்தான் இந்த புஸ்தகத்தை குறித்து நம்ம பார்க்க போகிறோம்.